2024 தமிழ் சினிமாவில் நிறைய விவாகரத்துகள் அடுத்தடுத்து நடந்துட்டு வந்திருந்தது. அதில் மிக முக்கியமான ஒரு விவாகரத்தாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் jayam ravi aarthi இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த விவாகரத்து தான். இது முதல்ல வதந்தியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியாக இருந்தது. பின்னர் பார்த்தீங்கன்னா jayam ravi அதற்கான தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். கண்டிப்பாக நாங்கள் பிரிவது உறுதி செய்யப்பட்டாச்சு அப்படின்னு. எந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தது. ரெண்டு பேரும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்கள், ஒத்து போனால் இருவரும் சேர்ந்து வாழுங்க, அப்படி தோல்வியில் முடிஞ்சால் உங்களுக்கான விவாகரத்து வழங்கப்படும் சொல்லிட்டு அவங்களுக்கு கடைசி வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எந்த நிலையில் பார்த்தீங்கன்னா jayam ravi aarthi இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக நாங்கள் ஒத்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்கள் பிரிஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுத்திருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விரைவிலே உச்சநீதிமன்றம் இவங்க ரெண்டு பேருக்கும் அதிகாரப்பூர்வ விவாகரத்தை அறிவிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் நிறைய பேர் இவங்க ஏன் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா jayam ravi aarthi தம்பதியினருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களோட லைஃப்பை மனசில் வச்சாது இவங்க சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் சேர்ந்து முடிவெடுத்துட்டோம், ஆனால் நாங்கள் சேர்ந்து வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை, பிரிகிறது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுத்ததாக தகவலும் வெளியாயிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கூறுங்க.